Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இலவச மின்சாரத்தை வழங்கி வருகிறது. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். விவசாயத்துக்கு நீர்ப்பாசனம் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. அதுக்கு மின்சாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. இதற்காக தமிழக அரசும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை வருடத்திற்கு நாற்பதாயிரம் மின் இணைப்புகள் விவசாயத்துக்கு கொடுக்கப்பட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஒரு லட்சம் மின் இணைப்புகளாக உயர்த்தியிருக்காங்க. ஸோ இந்த இலவச மின்சாரம் வாங்குவதற்கான முக்கியமான தகுதி என்ன அப்படின்னா, உங்களுக்கு குறைந்தது ஐம்பது சென்ட் நிலம் வேணும். சப்போஸ் குறை ஐம்பது சென்ட் நிலம் இல்லை அப்படின்னா ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கூட அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணும்போது எல்லாருடைய கையெழுத்தும் கண்டிப்பாக அதில் இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, உங்கள் ஊரில் இருக்கிற விஏஓ கிட்ட இதுக்கு, அதாவது உங்கள் டாக்குமெண்ட்ஸ்க்கு ஓனர் சர்டிஃபிகேட் வாங்கணும். இரண்டு மூணு பேர் சேர்ந்து கூட்டாக ஒரு மின்சாரத்துக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா தடையில்லா சான்றிதழ் வேணும். எல்லோரும் சேர்ந்து தான் ஒரு மனதாக அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தடையில்லா சான்றிதழ் வாங்கணும். இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற மின்சார பொறியாளர் அலுவலகத்தில் போய் இதுக்கான ஃபார்ம் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாம் அட்டாச் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், எந்த டேட்டில் ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் இலவச மின்சாரம் பெற முடியும். இந்த இலவச மின்சாரத்தை மூணு ஃபார்மில் நீங்கள் வாங்கலாம். அது பார்த்திங்கன்னா மெயினாக கம்ப்ளீட்டாக இலவச மின்சாரம் நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டுமே பே பண்ணாமல் வர்றது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் ம பத்தாயிரம், இருபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம் ரூபா ஸ்கீமில் ஏதோ ஒரு அமௌண்ட் பே பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா தட்கல் முறையில் வாங்கிக்கலாம். தட்கல் முறையில் பார்த்திங்கன்னா அஞ்சு ஹெச்பி, ஏழரை ஹெச்பி அண்ட் பத்து ஹெச்பி வரைக்கும் வாங்கிக்கலாம். இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கான அமௌண்ட்டு வேரி ஆகும். அதே போல் எஸ்சி எஸ்டி பிரிவினரும் தாட்கோ பிரிவில் அப்ளை பண்ணி இலவசமாகவே வாங்கிக்கலாம். இப்போ இன்னொரு முறை என்ன அப்படின்னா, கலைஞர் ஒருங்கிணைந்த பண்ணையம் மூலமாகவே நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு கிணறு இருந்தது அப்படின்னா இதுக்கு அப்ளை பண்ணி வாங்கும்போது மற்ற கனெக்ஷன்ஸ் விட உங்களுக்கு அதிகமான ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இதனால் உங்களுக்கு முன்கூட்டியே இந்த மின்சாரம் கிடைக்கும். ஸோ இந்த எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு சீனியாரிட்டி பிரகாரம் தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அப்ளை பண்ண உடனேயே கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் தட்கலில் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.